பெருந்தகைகளே மற்றும் உஸ்தாத்மார்களே, நமது திருநெல்வேலி பேட்டை மதரசா ஃபைழுர்ரஹ்மான் ஹிஃப்ழு மதரசாவுடைய நாற்பத்தி எட்டாவது ஆண்டு துவக்க விழா, பாட துவக்க விழாவில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் மிக சிறப்பான முறையிலே இந்த கல்லூரியினுடைய கண்ணியமிக்க முதல்வர், தகுதி வாய்ந்த முதல்வர் மௌலானா மௌலவி ஹுசைன் அஹ்மது ஆலி மதனி ஹசனி அவருடைய தலைமை.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கிருபையினால் நமது மதரசா ஃபைழுர்ரஹ்மான் ஹிஃப்ழு மதரசா நாற்பத்தி ஐந்தாவது நாற்பத்தி எட்டாவது ஆண்டுடைய துவக்கத்திலே நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த விழாவிற்கு தலைமை தாங்கியிருக்கின்ற மௌலானா மௌலவி ஹசன் மதனி ஹசனி ஹஜரத் பெருந்தகை அவர்களையும், இந்த மதரசாவுடைய துணை முதல்வர், இமாம் மற்றும் பேராசிரியர்கள், இங்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற வியன்னாமானா ஜும்மா மஸ்ஜிதுடைய தலைமை இமாம் எஃப் ஜமால் முகமது ஹுசைன் ஆலிம் பாக்கி அவர்களும், கோடீஸ்வரன் நகர் பள்ளிவாசலுடைய இமாம் சுல்தான் ஆலிம் அவர்களையும், இன்னும் நிர்வாக பெருமக்கள், ஊர் ஜமாத்தார்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா எல்லாம் வல்ல பாக்கியங்களை தந்தருள்வானாக. மறைந்த ஹசரத் பெருந்தகை ஏஇஎம் அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள் சொல்வார்கள், மறுமையிலே எனக்கு சிபாரிசு அளிக்கக்கூடிய ஒன்றாக என்னுடைய வாழ்நாளிலே நான் கருதுவது இந்த மதரசா ஃபைழுர்ரஹ்மானை தான் என்று அவர்கள் தன்னுடைய பயான்களிலே அடிக்கடி கூறுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தாபனத்தை நமது ஊருடைய மக்களும் நிர்வாக பெருமக்களும் ஒரு பெரும் முயற்சி எடுத்து இதை நடத்தி கொண்டு வருகிறார்கள் என்பது நாம் எல்லாம் அறிந்த ஒன்றாக இருக்கிறது. மதரசாக்கள் எல்லாம் அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே வக்ஃபு நிர்வாகங்களை எல்லாம் தவிடுபொடியாக ஆக்கி அதை அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இக்கட்டான ஒரு கால சூழ்நிலையிலே இது போன்ற மதரசாக்களின் மூலமாகத்தான் நம்முடைய வீரியத்தை மக்களுக்கு உணர்த்தி காட்ட முடியும். இது கியாம நாள் வரை இது தொன்று தொட்டு நடைபெற்று கொண்டே இருப்பதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் எல்லா காரியங்களிலும் நமக்கு உதவி செய்வானாக. இந்த பிஞ்சு உள்ளங்கள் எல்லாம் இன்றைக்கு புதிதாக வந்திருக்கின்ற இந்த மாணவர்கள் கையிலே தன்னுடைய குரானை அருள்மறையை சுமந்து வந்திருக்கிறார்கள். மூன்று நான்கு வருடங்களிலே தன்னுடைய நெஞ்சிலே இந்த அல் குர்ஆன் ஷரீஃபை பதிய வைத்தவர்களாக இந்த ஊரை விட்டு அவர்கள் செல்வதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக. நமது மதரசாவிற்கு ஒரு தனிப்பெரும் செல்வாக்கும் பெயரும் இருக்கிறது. கடந்த ரமலானில் கூட டவுனிலே பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு பதினெட்டு மகல்லாவை கொண்டதுதான் டவுனுடைய சுற்று வட்டார பகுதியில் பதினெட்டு பள்ளிவாசல்கள் இருக்கிறது. இந்த பதினெட்டு பள்ளிகளிலே ஒரு பனிரெண்டுக்கும் மேலாக நமது மதரசா மாணவர்கள் தான் அங்கே தராவீஹ் தொழுகை நடத்தினார்கள். அதுவும் சிறப்பான முறையிலே அவருடைய பொருள் வளமும் தஜ்வீது மகரஜ் போன்றதும் பாடமும் நல்லாக இருப்பது இருக்கின்றது என்பதை மக்கள் நம்முடைய காதுக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் இந்த மதரசாவிற்கு கிடைத்த மாபெரும் சிறப்பான ஒன்றாக இருக்கிறது. இது தொன்று தொட்டு நடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் அனைத்து உதவிகளும் செய்வானாக. இந்த மதரசா நடப்பதற்காக வேண்டி உணவு ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் வாரத்திற்கு ஒவ்வொரு நாள் உணவு கொடுத்து விடுகிறார்கள். அவர்கள் ஏழு நாட்களில் ஆறு நாட்கள் அவர்கள் எப்படி சமைத்தாலும் கூட மதரசா சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் வரும்பொழுது அன்றைய தினத்திலே அதற்கு ஒரு கண்ணியமான முறையிலே செலவழித்து அதை அனுப்பி வைக்கின்ற அந்த காட்சிகளெல்லாம் நமக்கு இந்த நாற்பத்தெட்டு வருஷமாக அது தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா இந்த மதரசாவிற்காக வேண்டி யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ, நிர்வாக பெருமக்கள், ஊர் பெருமக்கள், இந்த மதரசா நல்ல வளர்ச்சி வருவதற்காக துவா செய்யக்கூடிய நல்லுள்ளங்கள், இதற்காக வேண்டி பொருளாதார உதவி செய்கின்ற எல்லா மக்களுக்கும் வல்ல ரஹ்மான் நாளை மறுமையிலே மேலான கூலியை தந்து அருள்பாலிப்பானாக என்ற வாழ்த்துறையோடு என்னுடைய வாழ்த்துறையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ورحمة الله تعالى وبركاته.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
نحمده ونصلي على ரசூலிஹி நபியில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபைலுர் ரஹ்மான் ஹிஃப்து கல்லூரியினுடைய இந்த ஆண்டினுடைய துவக்க நிகழ்ச்சியாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் தான் இறக்கி வைத்த இந்த அல் குர்ஆன் ஷரீஃபை அல்லாஹ் பாதுகாக்குகிறான் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நிச்சயமாக இந்த குர்ஆனை நாமே இறக்கியிருக்கிறோம், இந்த குர்ஆனை நாமே பாதுகாக்குகின்றோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் இந்த குர்ஆனை எவ்வாறு பாதுகாக்குகிறான் என்று பார்க்குகின்ற பொழுது அவன் பாதுகாக்கக்கூடிய ஒரு முறைகளில் ஒன்றுதான் மனிதர்கள் இந்த குர்ஆனை மனனம் செய்வது. அல்லாஹ் இந்த ஹாஃபில்கள் மூலமாக இந்த குர்ஆனை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு உயர்தரமான உன்னதமான அமலாக இருக்கக்கூடிய அல் குர்ஆன் ஷரீஃபை மனனம் செய்யக்கூடிய இந்த ஹாஃபில்கள் அவர்கள் மனனம் செய்யக்கூடிய அந்த பாடத்திட்டத்தை துவங்குவது உண்மையிலே மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஹாஃபில்களுக்கு அதிகமான இல்முகளை கொடுத்தருவானாக, அதிகமான நினைவாற்றலையும் மனன சக்தியும் அல்லாஹ் வழங்குவானாக. மென்மேலும் அல்லாஹ் தஆலா இந்த ஃபைலுர் ரஹ்மான் ஹிஃப்து கல்லூரியை வளர்ச்சியடை செய்வானாக. இங்கிருந்து அதிகமான ஹாஃபில்களை அல்லாஹ் தஆலா உருவாக்கி கொடுப்பானாக. இந்த மதரசாவுக்காக பாடுபடக்கூடிய உலமா பெருமக்கள், நிர்வாக பெருமக்கள், இந்த மதரசாவிற்கு நன்கொடை வழங்கக்கூடிய, உணவு வழங்கக்கூடிய எல்லா தனவான்களுக்கும் அல்லாஹ் தஆலா மென்மேலும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் பரக்கத்தையும் அவர்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் தொழில்களில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக என்று என் சார்பாகவும் நெல்லை மாநகர புறநகர ஜமாத் உலமா சபையின் சார்பாகவும் வாழ்த்தி துவா செய்து இந்த வாழ்த்துரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தாவாஹும் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மௌலானா மௌலவி ஜமால் முகமது சில்மாக்கை ஹஸ்ரத் அவர்கள் அவர்கள் பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, அன்பிற்குரிய மாணவர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஃபைழுர்ரஹ்மான் ஹிஃப்ழு மத்ரஸாவினுடைய நாற்பத்தி எட்டாம் ஆண்டு துவக்க விழாவிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உலகம் உள்ளளவும் இந்த மதரசா சிறந்தோங்க வேண்டும், உயர்ந்து நட நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைத்து ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் பரிமாறிக்கொள்வதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். எனக்கு முன்னால் பேசிய மாநகர புறநகர ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் அவர்கள் சொல்லி காட்டியதை போன்று, இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹுல் ஹாஃபிதூன், இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், இந்த குர்ஆனை நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய வேதங்களிலே குர்ஆனுக்கு மாத்திரம் தன்னுடைய பாதுகாப்பை அவன் பலப்படுத்தி இருக்கின்றான். எனவே ஆட்சிகள் மாறினாலும் கூட, காட்சிகள் மாறினாலும் கூட, உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே ஒரு எழுத்தை அல்ல ஒரு புள்ளியை கூட யாரும் மாற்ற முடியாத அளவிற்கு அது அல்லாஹுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள்ளால் சென்றிருக்கின்றது என்பதை அந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குரானை பாதுகாப்பதற்காக அவன் பயன்படுத்தக்கூடிய கருவி என்னவென்றால், ஃபீ சுதூரில்லதீன ஊத்துல் இல்ம, கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவர்களின் உள்ளங்களில் வைத்து இந்த குரானை நாம் பாதுகாக்கிறோம் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லி காட்டுகின்றான். மனித உள்ளங்களைத்தான் தன்னுடைய வேதத்தை அல் குரானை பாதுகாப்பதற்கு ஒரு கருவியாக பயன்படுத்தியிருக்கிறான் என்பதை அந்த வசனம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் யாரை நாடுகின்றானோ அவர்களின் உள்ளங்களிலே அல் குரானை வைத்து பாதுகாப்பான். அல்லாஹுவை இறைவனாக ஏற்றுக்கொள்ளாத சகோதர சமுதாயத்தவர்களை சார்ந்தவர்களும் திருக்குரானை மனனம் செய்த ஹாஃபில்களாக ஹாஃபிலாக்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து வருவதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். மாணவர்களே, உங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், அல் குர்ஆன் என்பது அவிழ்த்து விடப்பட்ட ஒட்டகத்தை போன்றது. ஒட்டகத்தை நாம் அவிழ்த்து விட்டு விட்டால் அது எங்காவது சென்று தொலைந்து விடும்.
எங்காவது ஒரு இடத்துல பிரியாணியாக அது மாறிவிடும். ஆனால் அதே ஒட்டகத்தை பூட்டி நாம் வைத்தால் அது பாதுகாப்பாக இருக்கும். அது போன்றுதான் அல் குர்ஆனை, அது சூரத்தில் ஃபாத்திகாவாக இருக்கட்டும், திருக்குர்ஆனிலேயே மிகச்சிறிய அத்தியாயமாக இருக்கக்கூடிய சூரத்தில் கௌசராக இருக்கட்டும், அதை நீங்கள் மனனம் செய்து திரும்ப திரும்ப அதை நாம் அசை போட்டுக் கொண்டே இருந்தால்தான் அது நம்முடைய உள்ளத்திலே தங்குமே தவிர, நாம தான் குர்ஆனை தொழுகையில ஓதத்தானே செய்கிறோம், வெளியே ஏன் ஓதுவானே அப்படின்னு நாம இருந்தா அவிழ்த்து விடப்பட்ட ஒட்டகையை போன்று அது எங்காவது சென்றுவிடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். திருக்குர்ஆனை மனனம் செய்வதற்கும் கல்வியை கற்றுக்கொள்வதற்கும் மனன சக்தி மிக மிக அவசியம். ஆனால் மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகளின் காரணத்தினால் உலக புதமரியாம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவதை போன்று கல்லா பல் ரானா அலா, அவர்களின் உள்ளங்கள் குற்றங்கள் செய்த காரணத்தினால் துருப்பிடித்து விட்டது என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். மாணவர்களாக இருக்கக்கூடிய நாம் பாவங்கள் செய்வோமேயானால் நம்முடைய உள்ளங்கள் துருப்பிடித்து விடும். துருப்பிடித்து விட்டால் அதிலே எந்த ஒரு வசனமும் எந்த ஒரு வார்த்தையும் நிச்சயமாக தங்காது என்பதையும் அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றார். ஒரு பெரியவர் தன்னுடைய ஆசிரியரிடத்திலே எனக்கு மனக்கு மனன சக்தி குறைவாக இருக்கிறது, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க அந்த ஆசிரியர் பெரியவர் சொல்லுகின்றார், நீ பாவங்களை விட்டுவிடு. ஏனென்று சொன்னால் ஃபஇன்னல் இல்ம நூறுன் மின் இலாஹின் வ அன்ன நூரல்லாஹி லா யுஅதா லி ஆசி. நீ பாவத்தை செய்வதை விட்டுவிடு, ஏனென்றால் கல்வி என்பது அல்லாஹ்வுடைய பிரகாசம், பாவிகளுக்கு அந்த பிரகாசம் வழங்கப்பட மாட்டாது என்பதாக அந்த பெரியவர் அந்த மார்க்க அறிஞரிடம் சொன்னதாக ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுவார்கள். மாணவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் எப்பொழுதும் ஒதுவோடு இருக்க வேண்டும், அல்லாஹுவை திக்ரு செய்து கொண்டே இருக்க வேண்டும். நேரங்கள் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துக்களை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த நேரமும் தூக்கத்திலும் கூட குர்ஆனோடு உங்களுடைய தொடர்பை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் கடைபிடித்தால் ஓராண்டு என்ன, ஆறு மாத காலகட்டத்திலேயே உலக பொதுமறையாம் அல் குர்ஆனை நீங்கள் மனனம் செய்த ஹாஃபில்களாக நீங்கள் உலகில் உயிர் வாழும் வரை உங்கள் உள்ளத்தை விட்டும் அழியாத, மாறாத, மறக்காத அளவிற்கு அல்லாஹ் உங்கள் உள்ளங்களிலே அதை பதிய வைப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. உங்கள் சிந்தனைகள் யாவும் குர்ஆனிலேயே இருக்க வேண்டும் என்று அன்பாக நான் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ஒவ்வொரு ரமலானுக்கும் பின்னாலும் இஸ்லாமிய கல்வியாண்டு அது புத்துணர்வு பெறுகிறது. தமிழகத்தில் மாத்திரமல்ல, இந்த இந்தியா முழுவதும் அதுபோன்று கடல் கடந்த நாடுகளிலும் ரமலான் மாதத்திற்கு அடுத்து அரபி மதரசாக்கள், ஹிஃப்து மதரசாக்களுடைய துவக்க விழாக்கள் துவக்கம் ஆரம்பமாகிவிடும். ஏனென்று சொன்னால், ரமலான் முழுவதும் நாம் நோன்பு இருப்பதற்காக வேண்டியும் மற்றும் பல இபாதத்துகள் செய்வதற்காக வேண்டியும் நம்மை முழுமையாக நாம் அர்ப்பணித்திருப்போம். அதை அடுத்து வருகின்ற மாதத்தில், சவ்வால் மாதத்தில் கல்வியாண்டு திறப்பு ஆரம்பமாகக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் ஒரு வழமையாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு ஆரம்பமும் ஒரு முடிவும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இங்கே இந்த கல்வியா கல்விக்காக வேண்டிய ஒரு ஆரம்பமும் ஒரு ஒரு முடிவும் இங்கே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஏனென்றால் கல்விக்காக வேண்டிய ஆரம்பம் என்பதோ முடிவு என்பதோ கிடையாது. என்றாலும் ஒரு வளமையினுடைய அடிப்படையில் ஒரு வழக்கத்துக்குரியதாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மதரசாக்கள் தமிழகத்திலும் சரி மற்றும் இந்தியா போன்ற இடங்களிலும் சரி, மதரசாக்களில் பயிலுகின்ற மாணவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டவர்களாக முழுமையாக சிந்தனை, அவர்களுடைய சிந்தனை முழுவதும் ஆகிரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு சிந்தனையோடு அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தை அவர்கள் தொடங்கிக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தில் எல்லா மக்களுக்கும் நேர்வழி காட்டுகின்ற ஒரு மாபெரும் அருள் வேதத்தை அருளி தந்திருக்கின்றார். இந்த வேதத்தை அருளுகின்ற போதே அல்லாஹ் சொல்லி காட்டுவது, அது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் நேர்வழி காட்டும் என்பதாக இல்லை, முஸ்லிம்களுக்கு மாத்திரம் பயன் தரக்கூடியதாக இல்லை, மாறாக எல்லா மக்களுக்கும் அதை கொண்டு ஈமான் கொண்டவர்கள், ஈமான் கொள்ளாதவர்கள் எல்லோருக்குமே பயன்படக்கூடியதுதான். என்றாலும் நேர்வழி என்று இருக்கக்கூடிய அந்த நேர்வழி பெற வேண்டும் என்று சொன்னால் அது முத்தகீன்களாக, அல்லாஹ்வை அஞ்சி வாழ்கின்றவர்களாக, முஃமின்களாக இருக்க வேண்டும் என்பதையும் நிபந்தனையிட்டிருக்கிறார். அல்லாஹ் குர்ஆன் மஜீதை இறக்கப்பட்டதை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத், ஹுதல் லின்னாசி வ பையினாத் என்று குறிப்பிட்டு காட்டுகின்றார். மக்கள் அனைவருக்குமே அல்லாஹ் அதை நேர்வழி காட்டும் என்று சொன்னார். ஆனால் அந்த நேர்வழியை பெற வேண்டும் என்று சொன்னால் நேர்வழி காட்டும், ஆனால் அந்த நேர்வழியை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தக்வா வேண்டும், ஈமான் வேண்டும் என்பதையும் நிபந்தனை எழுதப்பட்டிருக்கிறார். அந்த நேர்வழிக்காக வேண்டி அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றார் என்பதை எண்ணி நாம் அல்லாஹுக்கு நன்றி பாராட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் மஜீதில் குறிப்பிட்டு காட்டுகின்றார், இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லத்தி ஹிய அக்வம். இந்த குர்ஆன் மஜீத் இருக்கிறதே, அது யாருக்கு நேர்வழி காட்டும் என்று சொன்னால் அதை உறுதியாக யார் நம்பி இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அது நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றார். அப்ப நம்முடைய ஈமான் எந்த அளவிற்கு பலமாக, எந்த அளவுக்கு உறுதியாக, உறுதிமிக்கதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு நாம் இந்த குர்ஆன் மஜீதிலிருந்து நாம் நேர்வழியை, நேரான பாதையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மதரசாவில் எப்போது அந்த குர்ஆன் மஜீதை மனனம் செய்கின்ற பாட வகுப்புகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குர்ஆன் மஜீத் உலகத்திலேயே இறக்கப்பட்டிருக்கக்கூடிய வேதங்களிலே அல் குர்ஆன் மஜீதுக்கு அல்லாஹ் தனிப்பெரும் சிறப்பை தந்திருக்கின்றார். அந்த சிறப்பு என்ன என்று சொன்னால், எந்த வேதத்தையுமே மனனம் செய்தவர்கள், அதை முழுமையாக மனனம் செய்திருக்கக்கூடியவர்கள் எந்த வேதத்திலும் இல்லை, எந்த வேதத்தையும் மனனம் செய்யப்படவும் இல்லை. அப்படி இருப்பதற்கு காரணமாகத்தான் தௌராத்தும் சரி, இன்ஜீலும் சரி, ஜபூரும் சரி அல்லாஹுவால் இறக்கப்பட்ட வேதங்கள் தான். என்றாலும் அந்த வேதங்கள் எல்லாம் காலப்போக்கிலே மனிதர்களுடைய சிந்தனை ஓட்டத்திற்கு ஏற்றவாறு அதை மாற்றப்பட்டது என்பதை நாம் வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். ஆனால் குர்ஆன் மஜீதை எப்பொழுது இறங்கியதோ, இறங்கக்கூடிய அந்த தருணத்திலேயே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மனனம் செய்கின்ற ஒரு கூட்டத்தை அல்லாஹ் பெருமானார் அவர்கள் உருவாக்கி விட்டார்கள். குர்ஆன் மஜீத் இறங்க இறங்க அந்த சஹாபா பெருமக்கள் அந்த ஆயத்துக்களை அப்படியே மனனம் செய்யக்கூடியவர்களாகவே வந்தார்கள் என்பதை நம்முடைய வரலாற்றை நாம் பார்க்கிறோம். அப்போ ஆரம்பத்திலிருந்தே அந்த குர்ஆன் மஜீதை மனனம் செய்ய வேண்டும், அதை அதை மனனம் செய்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதாலே அல்லாஹ் அதனுடைய நீதி நியதியை ஏற்படுத்தினார். அல்லாஹ் குர்ஆன் மஜீதில் குறிப்பிட்டு காட்டுகின்றான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கக்கூடிய அந்த நேரத்திலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நாவை வேகமாக அசைப்பார்கள். ஏனென்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி தந்த வார்த்தைகளை தாம் மனனம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி வேக வேகமாக நாவை அசைத்துக் கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அந்த பயம், எங்கே நம்மை விட்டும் இந்த இது வர மறக்கடிக்கப்பட்டு விடுமோ என்ற அந்த அச்சத்தின் காரணத்தினால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்து கொண்டிருந்தார்கள். அப்போதான் உடனே அல்லாஹ் தஆலா குர்ஆன் மஜீதில் வசனம் இறக்கினார், லா துஹர்ரிக் லிசானக லிதஅஜல பிஹி இன்ன அலைனா ஜம்அஹு குர்ஆனா என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறார். நீங்கள் நாவசைத்து வேக வேகமாக நாவசைக்க வேண்டும் வேண்டியதில்லை, அதை வேக வேகமாக நாவசைத்து பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்ன அலைனா ஜம்அஹு குர்ஆனா, அதை ஒரு குர்ஆனாக, குர்ஆன் என்ற வேதமாக ஒன்று சேர திரட்டி கொடுப்பது நம் மீது கடமையாக இருக்கிறது என்று அல்லாஹ் அந்த கடமையை தான் ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் இன்று வரையிலும் அந்த குர்ஆன் ஒன்று சேர்க்கப்பட்டு அங்கே இருக்கிறது என்பதை நாம் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப இந்த குர்ஆன் மஜீதை ஹிஃப்து செய்வது என்பதற்காக வேண்டியே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதனுடைய எல்லா அம்சங்களையும் அதை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிதிக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர். இந்த குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்கள் யாராவது இருக்கின்றார்களா? நாம் அதை முதல்ல ஃபஹல் மின் முத்தக்கிர், அந்த மனனம் செய்யக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் மஜீதில் அடிக்கடி கேட்கின்றார். அதை மனனம் செய்வதற்கு நாம் லேசாக ஆக்கி வைக்கின்றோம் என்றும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அதே போன்று இன்னொரு கருத்தையும் சொல்கின்றார்கள், திக்ர் என்று சொன்னால் ஓதுவதற்கு மாத்திரமல்ல, அதை ஆய்வு செய்வதற்காக வேண்டியும் நாம் லேசாக ஆக்கி வைத்திருக்கிறோம். குர்ஆன் மஜீதை ஆய்வு செய்து அதில் இருக்கக்கூடிய கருத்து கருவூலங்களை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் குர்ஆன் மஜீத் மிக எளிதானதாக, லேசானதாக அது அமைந்திருக்கிறது. பார்த்த மாத்திரத்திலே அதனுடைய கருத்துக்கள் விளங்குகின்ற அளவிற்கு அல்லாஹ் தஆலா அதிலே ஞானங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த குர்ஆன் மஜீத் ஹிஃப்து செய்வது என்பது ஒரு மிக கடினமான வேலை என்பதாக நாம் நினைப்போம். ஆனால் குர்ஆன் மஜீத் மிக மிக கனமான ஒரு ஒன்று. அல்லாஹ் குர்ஆன் மஜீதில் குறிப்பிட்டு காட்டுகின்றான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஅய்தஹு காஷிஅன் முத்தஸத்தியன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். இந்த இந்த குர்ஆன் மஜீதை நாம் மலையின் மீது இறக்குவோம் ஆனால் அந்த மலை தூள் தூளாக ஆகிவிடும் என்று, அது அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணத்தினால் தூள் தூளாக ஆகிவிடும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அப்போ அந்த மலையின் மீது இறங்கினால் கூட அது தூள் தூளாகிவிடும் என்றால் சாதாரண உள்ளம், இரத்த கட்டிகளால் ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கல்வி என்று சொல்லக்கூடிய இந்த கல்வில அல்லாஹ் அந்த குர்ஆன் மஜீதை நம்மை பாதுகாக்கின்றார். அதை பாதுகாப்பதற்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். இந்த குர்ஆன் மஜீதை எல்லா இடத்திலும் நான் எடு-, எடுத்து காட்டினேன், ஆனால் அங்கங்கள் அவர்களெல்லாம் அபைன ஐயஹ்மில்னஹா, அவைகளை ஏற்றுக்கொள்வதை விட்டும் அவர்கள் மறுத்துவிட்டார்கள். ஏனென்றால் குர்ஆன் மஜீத் ஒரு பாரதூரமான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை பாதுகாத்து அதனுடைய அர்த்தங்களை மக்களுக்கு மத்தியில் சொல்வது என்று சொன்னால் மிக கடினம் என்பதற்காக வேண்டி அவைகள் அனைத்தும் மறுத்துவிட்டன. ஃபஹமலஹல் இன்சான், மனிதன் அதை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னதற்கு பின்னால் அல்லாஹ் இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா என்றும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் மாற்று செய்கின்றான் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் இந்த குர்ஆன் மஜீதை ஏற்றுக்கொள்கின்ற அந்த உள்ளங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உள்ளங்களாக ஆக்கியிருக்கின்றான்.
இதோட பெரிய தொல்லையாக இருக்குப்பா நீ.
அதற்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த குர்ஆன் இந்த மதரசா நீடூழி காலமாக நாம் இந்த நடைபெற வேண்டும். இந்த மஹல்லா வாசிகள் அதற்காக வேண்டிய எல்லா ஒத்துழைப்புகளையும் நாம் செய்ய வேண்டும். அந்த மாணவர்கள் வருகின்றார்கள் என்று சொன்னால் பல பாகங்களிலிருந்தும் இங்கே வந்து ஓதுவதற்காக வேண்டி வருகின்றார்கள், கல்வி ஞானங்களை தேடுவதற்காக வேண்டி வருகின்றார்கள். வருகின்ற மாணவர்களை அரவணைத்து அவர்களுக்கு வேண்டிய உபகரணங்களை நாம் செய்து, உதவிகளை செய்து, வசதிகளை செய்து கொடு-, கொடுப்பது இருக்கிறதே, அது நம்மீது கடமையாகும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள், மா கல்வியை தேடியவர்களாக பல பாகங்களிலிருந்து உங்களிடத்தில் வருவார்கள். அப்படி வருகின்ற பொழுது ஃபஸ்தவ்ஸௌ பில் கைர், நல்லதை கொண்டு அவர்களோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், நல்ல விதமாக அந்த மாணவர்களிடத்தில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். எனவே இந்த மஹல்லாவோடு ஒட்டியிருக்கக்கூடிய இந்த மதரசாவில் சின்னஞ்சிறு மாணவர்கள் இங்கே வந்து கல்வி பயில்கின்றார்கள். அவர்களிடத்தில் ஏற்படுகின்ற ஒரு சின்னஞ்சிறு தவறுகளை எல்லாம் நாம் மன்னித்து அவர்களை தட்டி தட்டி எழுப்பி நாம் அதை நாம் கொண்டு செல்ல வேண்டும். குர்ஆன் மஜீதை கற்றுக்கொள் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த கண்ணியமான பார்வையோடு நாம் அவர்களை பார்ப்போமேயானால் நிச்சயமாக அல்லாஹ் அதன் மூலமாக நமக்கு பரக்கத்தை செய்வான். பரக்கத்தை செஞ்சிட்டு இருக்கிறான் என்பதையும் நாம் உணர்ந்திருக்கின்றோம். அந்த பரக்கத்துகளை மென்மேலும் பெறுவதற்காக வேண்டி நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எல்லா நிலைகளிலும் நம்முடைய வாழ்விலும் நம்முடைய எல்லா விதமான விஷயங்களிலும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், செழுமையை ஏற்படுத்த வேண்டும் என்பதாக பல சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொண்டு இந்த மதரசா மிக சிறப்பான முறையில் நடந்தேற வேண்டும் என்பதாகவும் துவா செய்பவர்களாக நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதை ஏற்று நமக்கு தந்தருளும் எல்லா விதமான நலன்களையும் நமக்கு தருவானாக என்று கூறி விடைபெறுகின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பி ஸித்னி இல்மா ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் வதம்மிம் பில் கைர்.
زدني علما. ربي يسر ولا تعسر وتمم بالخير.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين.
அர் ரஹ்மானிர் ரஹீம்.
الرحمن الرحيم.
மாலிகி யௌமித்தீன்.
مالك يوم الدين.
இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன்.
إياك نعبد وإياك نستعين.
இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம்.
اهدنا الصراط المستقيم.
ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம்
صراط الذين أنعمت عليهم
கைரில் மக்லூபி அலைஹிம்
غير المغضوب عليهم
வலத்தாலீன்.
ولا الضالين.
ஆமீன்.